வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மாநகராட்சிப் பகுதிகளில் வாக்குப்பதிவை அதிகரிப்பது குறித்து சம்பந்தப்பட்ட ஆணையர்களுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசிக்க உள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் தனிநபர் வருமான வரியை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கணிசமாக உயர்த்தியுள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குறை கூறியுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் சென்னை அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். கடந்த தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்த மாநகராட்சிப் பகுதிகளில் வாக்குப்பதிவை அதிகரிப்பது குறித்து சம்பந்தப்பட்ட ஆணையர்களுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசிக்க உள்ளது. புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெறவுள்ள இக்கூட்டத்தில் சென்னை, தில்லி, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத், அகமதாபாத், புனே, தானே, நாக்பூர், பட்னா சாஹிப், லக்னோ மற்றும் கான்பூர் மாநகராட்சி ஆணையர்கள் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் குறிப்பிட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் தனிநபர் வருமான வரியை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கணிசமாக உயர்த்தியுள்ளது என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். வடசென்னை மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காலாண்டுக்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டும் பெரு நிறுவனங்களுக்கு இருபத்தி இரண்டு சதவீத வரி விதிக்கப்பட்ட நிலையில் ஆண்டிற்கு இரண்டு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டும் தனிநபருக்கு முப்பத்து மூன்று சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மத்தியில் பிஜேபி அரசு தேர்தல் வாக்குறுதிகளை முழுவதுமாக நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். திமுக ஆட்சிக்கு வந்த முப்பத்து மூன்று மாத காலத்தில் எந்தவித மக்கள் நலத்திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை என்று அவர் கூறினார். அத்தியாவசியப் பொருட்களின் விலைவாசியும் உயர்ந்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் முத்ரா கடன் திட்டம், மருத்துவ காப்பீட்டுத் திட்டம், குடிநீர் திட்டம் ஆகியவை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு அஇஅதிமுக அரசு மேற்கொண்ட முயற்சிகளே காரணம் என்று தெரிவித்தார். தமிழக மக்களின் நலனுக்காக மத்திய அரசிடமிருந்து தேவையான நிதியை பெற வேண்டும் என்பதே தமது கட்சியின் நிலைப்பாடு என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். கோடை விடுமுறை நெரிசலை கருத்தில் கொண்டு சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி இந்த ரயில் சேவை இன்று முதல் இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து காலை மணி ஐந்து பதினைந்துக்கும் மறுமார்க்கத்தில் பிற்பகல் மணி இரண்டு ஐம்பதுக்கும் இந்த ரயில் புறப்படும் என்று கூறியுள்ளது. திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை அருகே நேற்று கடலில் படகு கவிழ்ந்ததில் அதில் தத்தளித்துக் கொண்டிருந்த எட்டு மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை மீட்டது. மொத்தம் பத்து மீனவர்கள் அந்த படகில் பயணம் செய்த நிலையில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் காணாமல் போன மற்றொருவரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஏ, தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு. இல்ல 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 இல்ல.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, நீ ஓட்டு போடு, அப்படி போடு, நீ ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது விழுப்புரம் மக்களவைத் தொகுதி.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதியாகும். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, விழுப்புரம், திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் திண்டிவனம் மற்றும் வானூர் சட்டமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதியாகும். இந்த தொகுதியில் ஒரு விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யும் நாடாளுமன்ற தொகுதியாக உள்ளது. மேலும் பதினேழு மீனவ கிராமங்களை உள்ளடக்கிய தொகுதியாகவும் உள்ளன. இதில் எண்பது சதவீதமான மக்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழிலையே செய்து வருகின்றனர். பதினாலு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது வாக்காளர்களை கொண்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ஆண் வாக்காளர்களும், ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பெண் வாக்காளர்களும், இருநூற்றி ஒம்பது மூன்றாம் பாலின வாக்காளர்களும் உள்ளனர். வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கு தேர்தல் ஆணையம் முன்னேற்பாடுகள் அனைத்தையும் செய்துள்ளது. மேலும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் நடத்தி வருகின்றன. இங்கு தற்பொழுது பாஜக கூட்டணி கட்சியான பாமக சார்பில் முரளி சங்கர் என்பவர் போட்டியிடுகிறார். திமுக கூட்டணி சார்பில் அதன் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ரவிக்குமார் மீண்டும் வேட்பாளராக போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் பாக்கியராஜ் என்பவரும் போட்டியிடுகிறார். மேலும் இவர்கள் அனைவரும் உள்ளிட்ட பதினேழு வேட்பாளர்கள் இத்தொகுதியில் போட்டியிடுகின்றனர். விவசாயம், மீன்வளம், தொழிற்சாலை ஆகியவற்றின் வளர்ச்சியை முன்னிறுத்திய அனைத்து கூட்டணி கட்சியினரும் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதல் முறை வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்த ஆர்வத்துடன் இருப்பதாகவும் நூறு சதவீத வாக்குப்பதிவு செலுத்தப்பட வேண்டும் என்றும் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் வைஷ்ணவி. நான் ஹோலி கிராஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருப்பத்தூர் மாவட்டத்தில் படிச்சுட்டு வரேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வாக்களிக்க போகிறேன். எனது வாக்கு விற்பனைக்கு இல்லை. நம்மளுடைய பிரச்சனையை மத்திய அரசு கொண்டு போகிற நல்ல ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் இந்த வாக்களிப்பு. எல்லாரும் நூறு சதவீதம் வாக்களிங்க. இளம் வாக்காளர்களே தேசத்தின் வலிமை. வாக்களியுங்கள், இது உங்கள் உரிமை.
என்னோட நேம் ஹுஸ்னா. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போடுவேன். ஸோ வாக்களிப்பது நம் ஜனநாயகத்தின் கடமை. மிஸ் பண்ணாமல் ஓட்டு போடுங்க எல்லாம். இது நான் ஃபஸ்ட் டைமாக ஓட்டு போடுறதுனால எனக்கு ப்ரௌடாக ஃபீல் ஆகுது.
என் பெயர் எஸ் இந்துமதி. நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நூறு சதவீதம் வாக்களிப்போம்.
நூறு சதவீதம் வாக்களிப்போம். வாக்களிப்பது ஜனநாயகத்தின் கடமை.
வாக்களிப்பது ஜனநாயகத்தின் கடமை.
இருவரிச் செய்திகள். கம்போடியாவில் பணி செய்ய விரும்புவோர் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாகவே செல்ல வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தாறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள எண்பத்தெட்டு தொகுதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷவாணியில் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு தேசிய கட்சிகள் தங்களது கருத்துக்களை தெரிவிப்பதற்கான ஒலிபரப்பு நேரம் இம்மாதம் பதினாறாம் தேதி முதல் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் காம்பே வளைகுடா பகுதியில் படகில் பலத்த காயங்களுடன் அவதிப்பட்டு வந்த மீனவர் ஒருவரை இந்திய கடலோர காவல்படையினர் மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் நல்லூர் பகுதியில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் காவல்துறை நடத்திய வாகன சோதனையில் குஜராத் மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்ட இரண்டு டன் குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ள பகுதியில் இயங்கி வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மூன்றாவது நாளாக இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றில் முளைப்பாரியை கரைக்கச் சென்ற பக்தர்களை தேனீக்கள் கொட்டியதில் நாற்பது பேர் காயமடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். I S L கால்பந்து போட்டியில் சென்னை அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது. சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் ரஹீம் அலி, ரஃபேல் கிரிவெலாரோ ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்தது. அதிகபட்சமாக கேப்டன் சுப்மன் கில் நாற்பத்தெட்டு பந்துகளில் எண்பத்தொன்பது ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் ஏழு விக்கெட்டை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ஹைதராபாத்தில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் பெகிமேன் இணை அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் இந்த இணை ஆறு பூஜ்ஜியம், ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, ஜீவன் நெடுஞ்செழியன் இணையை வென்றது. மொராக்கோவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பனோ இணை அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு, ஆறு ஏழு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் கொலம்பியாவின் நிக்கோலஸ், பிரேசிலின் ரஃபேல் மத்தோஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாநகராட்சிப் பகுதிகளில் வாக்குப்பதிவை அதிகரிப்பது குறித்து சம்பந்தப்பட்ட ஆணையர்களுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசிக்க உள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் தனிநபர் வருமான வரியை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கணிசமாக உயர்த்தியுள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குறை கூறியுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் சென்னை அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.